தரமான காற்று கிடைக்கும் நகரங்களில் இந்திய அளவில் திருநெல்வேலி முதலிடம் பிடித்துள்ளது. வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது the best coaching அகாடமியின் சிறப்பு செய்திகள். இந்தியா முழுவதும் உள்ள நகரங்களில் காற்றின் தரம், அதில் கலந்துள்ள மாசுக்கள் குறித்த ஆய்வை மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அவ்வப்போது மேற்கொண்டு அது தொடர்பான தரவுகளை வெளியிட்டு வருகிறது. இந்தியாவில் மக்கள் தொகை, வாகனங்களின் பெருக்கம் மற்றும் மனித செயல்பாடுகள் காரணமாக காற்று மாசுபாடு அதிகரித்து வருகிறது. நாட்டில் பல்வேறு நகரங்களில் காற்றின் தரம் ஒரு முக்கியமான சுற்றுச்சூழல் சவாலாக இருப்பதை அந்த புள்ளி விவரங்கள் எடுத்துக் காட்டுகின்றன. அந்த அளவுகளின்படி நாட்டிலுள்ள நகரங்களில் மிகச்சிறந்த காற்றின் தரம் இருக்கும் நகரமாக திருநெல்வேலி திகழ்கிறது. தமிழகத்தின் திருநெல்வேலி முதலிடத்தையும், அருணாச்சல பிரதேசத்தின் நாகர்லகுன் இரண்டாவது இடத்தையும், கர்நாடகாவின் மடிக்கேரி மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளன. காற்றின் தரம் மிகவும் மோசமாக இருக்கும் நகரங்கள் பட்டியலில் முதல் இடத்தை புதுடெல்லி பிடித்துள்ளது. TNPSC தொடர்பான மேலும் பல செய்திகளுக்கு the best coaching அகாடமியின் டெலிகிராம் மற்றும் யூடியூப் பக்கங்களை பின்தொடருங்கள். நன்றி.